அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சாமி எல்லாம் கல்யாணம் பண்ணுறதுனால தான் ஆசாமி எல்லாம் சாமியாராக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, சலிக்க சலிக்க 8 பிள்ளைங்களை பெற்றுட்டு அவன் பேசுகிற பேச்சப்பாரு. என்னது மறுபடியும் ஃபோன் அடிக்குது? நம்ம டார்லிங் தான் பேசுவா. சாமி உணர்ச்சி வசப்படாதீங்க. ஃபோனு எனக்கு. யார்கிட்ட இருந்து ஃபோனு? ஆன் செய்து பேசுவோம். கட் பண்ணிடுவோம். என்ன சுவாமி உம்முன்னு மட்டும் பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டீங்க?
என்னோட தீவிர பக்தி ஒருத்தங்க ராத்திரி 1 மணிக்கு உங்களை மீட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதான் அவங்க கிட்ட ம் அப்படின்னு சொன்னேன்.
அப்பன்னா கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் கல்யாணம் ஆயிரும் அப்படித்தானே?
என்ன அது கல்யாணமா? ஏன் சாமி வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. என்ன அது நம்ம செல்ஃபோனையே பார்க்குறான்.
என்னது அந்த சாமியார் கையிலையும் இவர் கையிலையும் இருக்கிற 2 ஃபோனும் ஒரே மாதிரி இருக்கே. 2 பேரும் ஃபோனை கையில் கொடுங்க. ஆமாம், 2 ஃபோனும் ஒரே மாதிரி இருக்குது.
எதுக்கு இப்போ இவன் ஃபோனெல்லாம் வாங்கி பார்க்குறான்? இதில் என்னப்பா ஆச்சரியம்? 2 பேரும் ஒரே கடையிலேயே வாங்கியிருப்போம். என்ன பாஸ் இவங்க இப்படி சொல்கிறாங்க? நாம் இந்த செல்ஃபோனை திருடிட்டெல்லாம் வந்தோம். டேய், ஒருவேளை நாம் திருடிட்டு மிச்சம் வச்சதை இவனுங்க திருடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது சரி, இந்த காலத்தில் யார் யோக்கியமாக இருக்காங்க? ஆ? டேய் கூட்டாளி, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். சாமி என்னோட செல்ஃபோனை கொடுங்க. அப்பாடா, ஃபோனை வாங்கியாச்சு. நாங்கள் கிளம்புறோம் சாமி. அப்பாடா, ஒரு வழியாக நிஜ சாமியாருங்களை அனுப்பி வச்சாச்சு. ஏப்பா ஏன் திடீர் திடீர்னு இப்படி பண்ணுற? தேவையில்லாமல் பேசுகிற, செல்ஃபோனெல்லாம் வாங்கி பார்க்குற.
தோணுச்சு அதான் பேசினேன், அதான் வாங்கி பார்த்தேன். போதுமா?
என்னத்த தோணுமோ போ. முதல்ல என் ஃபோனை கொடுப்பா. என்னது மறுபடியும் ஃபோன் மணி அடிக்குது? ஹலோ
பாஸ், நான் தான் பாஸ் பேசுகிறேன்.
என்ன அது நம்மளை போய் பாஸ்ன்னு சொல்கிறான்? ஆ? என்ன சொல்கிறான்னு கேட்போம். சொல்லியா?
தங்கம் ரெடியாக இருக்குது பாஸ்.
என்னது தங்கம் ரெடியாக இருக்கா? நாம் எப்போ இவங்கிட்ட தங்கம் கேட்டோம்? நமக்கு ஃபோன் பண்ணி தங்கம் ரெடியாக இருக்குன்றான். ஒருவேளை ராங் நம்பராக இருக்குமோ?
என்னாச்சு?
ஏப்பா எவனோ என்ன பாசுன்னு கூப்பிட்றான், தங்கம் ரெடியாக இருக்குன்றான். எனக்கு ஒன்றுமே புரியலையேயா. என்னப்பா நீ யோசிக்கிற?
ஃபோனை எங்கிட்ட கொடு.
இந்தாப்பா, நீங்கள் பேசு.
ஹலோ, யார் வேணும்? நீங்கள் சொன்ன மாதிரியே தங்கம் கொண்டு வந்துட்டேன். நான் எப்படி எங்கே பாஸ் கொண்டுட்டு வர்றது? கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் பண்ணு, சொல்கிறேன். ஓகேவா?
ஆஹா, இவன் என்ன எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசி முடிச்சிட்டான். ஏப்பா, உன் சொந்தக்காரனா? நீ பாட்டுக்கு பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்ட.
சொந்த காலும் இல்லை, பந்த காலும் இல்லை.
வேற யாரு?
நான் ஏன் சாமியாருங்க கிட்ட பேசினேன், ஏன் அவங்க ஃபோனை வாங்கி பார்த்தேன்னு இப்போ தானே நீ ஒரு மாதிரி சொன்ன.
ஆமாப்பா ஆமாப்பா.
இப்போது சாமியார் வேஷம் போட்டுட்டு ரெண்டு பேர் வந்துட்டு போனாங்களே.
ஆமாப்பா.
அவங்க தான் நாம் தேடுற கடத்தல்காரங்க.
என்ன அது, நாம் தேடுற மண்டையனும் கூட்டாளியும் அவங்களா?
ஆமாம்.
எப்படியா சொல்கிற?
ஃபோனில் பேசுனதை வச்சு தான் சொல்கிறேன்.
ஆஹா, அப்பவே டவுட்டு வந்ததே ஐயா. ம், நிஜம் சாமின்னு நினச்சி ஏமாந்துட்டேன் ஐயா, ஏமாந்துட்டேன் ஐயா.
நீ மட்டும் இல்லை, நிறைய பேர் நிஜம் சாமியார்னு நினச்சி தான் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.